Universal Tamil media பார்வையாளர்களுக்கு இறைவனின் சாந்தியும் சலாமும் உண்டாவதாக. என்னுடைய முதல் பாட்காஸ்ட் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். பொதுவாக ஒரு தமிழில் ஒரு பாடல் உண்டு, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்குது, இப்போ நீ எந்த எட்டில் இருக்க, அல்லது எட்டு எட்டாக மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ, எந்த எட்டில் இப்போ இருக்க நினச்சிக்கோ அப்படிங்கிற ஒரு பாடல் மிகவும் பிரபலமான ஒரு பாடலாகும். வாழ்க்கையுடைய 8 ஸ்டேஜுகளை, 8 தரங்களை அந்த பாடலில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது எட்டு எட்டாக வாழ்க்கையை பிரித்து முதல் எட்டில் நம்ம என்ன செய்யணும், இரண்டாவது எட்டில் என்ன செய்யணும், மூன்றாவது எட்டில் என்ன நம்ம செய்ய வேண்டியது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தத்துவம் குறித்த ஒரு பாடலாகும். ஆனால் அந்த பாடலில் சொன்ன மாதிரி தான் எல்லாருடைய மனித வாழ்க்கையிலையும் அந்த 8 படித்தரங்கள் தான் அமைகிறதான் என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றே நான் சொல்லுவேன். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அந்த படித்தரங்கள், அந்த ஸ்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும், மாறி இருக்கும். முதல் எட்டில், அதாவது முதல் எட்டில் விளையாட்டு, இரண்டாவது எட்டில் கல்வி, மூன்றாவது எட்டில் திருமணம், நாலாவது எட்டில் பிள்ளை பேறு அப்படின்னு தான் அந்த பாடல் கூறுகின்றன. ஆனால் எல்லோருக்குமே அந்த மாதிரியான 8 விதமான கரெக்டாக அந்த 8 விதமான படித்தரங்களில் நிச்சயமாக அமைவதற்கு வாய்ப்பே இல்லை. இரண்டாவது எட்டில் கல்வி கற்காதவர்கள் எத்தனையோ பேர், ஐந்தாம் எட்டில் ஆறாம் எட்டில் கற்றவர்கள் உண்டு, அல்லது கற்காமல் போனவர்களும் உண்டு. அதே மாதிரி ஐந்தாம் எட்டில் சேர்க்காத செல்வம் இல்லை என்று சொல்வது உண்டு அந்த பாடலில். ஆனால் இரண்டாவது எட்டில் மூன்றாவது எட்டிலே செல்வங்களை சேர்த்தவர்களும் உண்டு, அல்லது ஆறாவது எட்டுக்கு மேலே செல்வங்கள் சேர்த்தவங்களுக்கு. இப்படி அந்த தத்துவம் நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லோருக்கும் அது சரியாக பொருந்தி போகின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் பாருங்க, இஸ்லாமிய மார்க்கத்தில் 8 விதமான கட்டளைகளை, படித்தரங்களை கூறுகிறார்கள். அதிலும் இஸ்லாமிய மேதை அறிஞர் கண்ணியத்திற்குரிய லுக்மானுல் ஹக்கீம் என்பவர் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த உபதேசங்களை தமிழகத்தில் உள்ள மார்க்க அறிஞராகிய மௌலவி கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலவி காஜா மொய்தீன் சாஹிப் அவர்கள் நிறைய மார்க்க பிரச்சாரங்களில், சொற்பொழிவுகளில், பள்ளிவாசல் பயான்களில், மேடை பேச்சுகளில் இந்த உபதேசங்களை எடுத்து கூறியதை நான் பல முறை கேட்டிருக்கின்றேன். கேட்டு நான் அப்படியே ரொம்ப நேரமாக யோசித்து பார்ப்பேன். இந்த ஒரு திரைப்பாடலில் சொன்ன 8 விஷயங்களும் இந்த மார்க்க அறிஞர் சொன்ன இந்த 8 விஷயங்களும் எப்படி நம்மளுடைய வாழ்வோடு ஒத்துப்போகின்றது என்று கேட்டால், நிச்சயமாக அந்த பாடலில் குறிப்பிட்ட 8 விஷயங்கள், 8 படித்தரங்கள் என்பது ஒரு கற்பனையாக சொன்னதுதான். அப்படி அமையவும் செய்யலாம், அமையாமலும் போகலாம். ஆனால் இந்த மௌலவி அவர்கள் குறிப்பிட்ட அந்த மார்க்க மேதை அறிஞர் சொன்ன அந்த அறிவுரையை இவர் மேடைகளிலே குறிப்பிட்டு சொன்னதை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அந்த 8 விஷயங்கள், அந்த 8 உபதேசங்கள் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனும் அதை கடைபிடித்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதற்கு சரியான ஒரு விஷயமாகும். அந்த 8 விஷயங்கள் என்னவென்று இப்பொழுது நாம் பார்ப்போம். அதில் அந்த மௌலவி அவர்கள் காஜா மொய்தீன் சாஹிப் அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த 8 விஷயங்களில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல விஷயம் அதாவது மேதை மார்க்க அறிஞரும் மேதையுமாகிய மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் தன் மகனுக்கு உபதேசித்த உபதேசங்களைத்தான் இவர் தன்னுடைய மேடை பிரச்சாரங்களிலே செய்திருக்கிறார். நாமளும் கேட்டிருப்போம். அதில் முதலாவதாக அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உள்ளத்தை பற்றி சொல்கிறாரு. நம்ம உள்ளம் கல்பு தொழுகையில் தூய்மையானதாகவும் நேரானதாகவும் ஒருநிலைப்படுத்தப்பட்டதாகவும் இருத்தல் வேண்டும். அதாவது நம்மளுடைய கல்வை ஒருநிலைப்படுத்தி நம்மளுடைய தொழுகையை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்ற தொழுகையாக, அதாவது நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் சிதறாமல் அந்த தொழுகையை கடைபிடித்தல் வேண்டும் என்பது முதலில் உள்ளத்தை பற்றி சொல்கிறாரு. கல்பு, இந்த கல்வை பேண வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். கல்வை பேண வேண்டும் என்பதில் முக்கியமாக இறைவனுக்கு நாம் இறைவனை தொழுகின்ற வேளையிலே நம்மளுடைய உள்ளத்தை மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவர் சொல்வது பார்த்திங்கன்னா கண்களை சொல்கிறாரு. கண்கள் நம்மளுடைய கண்கள் ஒரு கட்டுப்பாடல்லாமல் கட்டுப்பாடற்ற பார்வைகளை கொண்டதாக இருக்கின்றது. அந்த கண்களுக்கு ஒரு கட்டுப்பாடும் நம்மளுடைய பார்வை ஒரு நேர்கொண்ட பார்வையாகவும் இருக்க வேண்டும் என்றும், அதுமல்லாமல் நம்மளுடைய பார்வை சற்று தாழ்ந்ததாக கீழ் நோக்கியதாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்மளுடைய கண்களை நம்மளுடைய பார்வைகளை பேண வேண்டும் என்று சொல்கிறார். மூணாவது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாக்கை சொல்கிறாரு. நாவு, நம்மளுடைய நாவை பேணுதல். நாவை எப்படி பேணுதல் அப்படி என்று சொன்னால், நாம் உதிர்க்கின்ற சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாம் தான் எஜமானர். ஆகவே சொல்கின்ற வார்த்தை நல்லவையாக இருக்க வேண்டும், பாசிட்டிவிட்டி உள்ளதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு வார்த்தை வெல்லும், மறு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். நாம் உதிர்க்கின்ற வார்த்தை நல்லவையாகவே எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதற்கு கூட நபிகள் நாயகம் பல சந்தர்ப்பங்களிலே கூறுகிறார்கள். அவருடைய நபிமொழியிலே, வாய் திறந்து பேசினால் நல்லவற்றை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருங்கள், வாய் மூடி மௌனமாக இருங்கள்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தோம்னா நம்மளுடைய நாவை பத்திரமாக பேண வேண்டும். யாருடைய மனமும் புண்படாதவாறு நடந்து கொள்வதற்கு இந்த நாவு ரொம்ப முக்கியமானது. நாலாவதாக நான் பார்த்தீங்கன்னா தொண்டையை பேணுதல். அது என்ன தொண்டையை பேணுதல்னா நம்ம எப்படி அப்படின்னா, நாம் உட்கொள்கின்ற உணவு நல்லவையாக, நமக்கு ஏற்றவையாக, நம் உடலுக்கு ஆரோக்கியத்திற்கு ஏற்றவையாக, அதுமில்லாமல் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஹலாலானதாக அப்படிங்கிற பார்வை நமக்கு அந்த தொண்டை பேணுதலில் இருக்கணும். அதாவது ஹலால் ஹராமு பார்த்து நாம் நம்மளுடைய உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்று நான்காவதாக சொல்கிறார். அதாவது முதலில் உள்ளத்தை பற்றி சொல்கிறார், கல்வை பேணுதலை பற்றி சொல்கிறார். இரண்டாவதாக கண்களை பேணுதலை பற்றி சொல்கிறார். மூன்றாவதாக நாக்கை பேணுவதை பற்றி சொல்கிறார், கட்டுப்பாடு அதை பற்றி சொல்கிறார்.
நான்காவதாக தொண்டையை பற்றி எப்படி பேணுவது அப்படின்னு சொல்கிறாரு. ஐந்தாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஐந்தாவதும் ஆறாவதும் அப்படின்னு வந்து என்னன்னு கேட்டால், இரண்டு விஷயங்களை நாம் உடனே மறந்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். என்ன அந்த இரண்டு விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு நாம் செய்த உதவிகளை உடனே நாம் மறந்துவிட வேண்டும். ஐந்தாவது. ஆறாவதாக பிறர் நமக்கு செய்த தீங்குகளை, இடையூறுகளை, இடைஞ்சல்களை அதை நாம் மறக்க வேண்டும். அது கொஞ்சம் சிரமமான காரியமாக ஒவ்வொருவருக்கும் தோன்றினாலும் நாம் எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டு விஷயங்கள், பிறருக்கு நாம் செய்த உதவிகளை நாம் உடனே மறந்துவிட வேண்டும். அதில் மனதில் வைத்து அதை எப்பொழுதும் அவருக்கு உதவி பெற்றவரிடமே சொல்லி காண்பிப்பது போல ஒரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி விடாமல் நாம் அதை மறந்துவிட வேண்டும். இரண்டாவதாக பிறர் நமக்கு செய்த தீங்குகளை, இடையூறுகளை, தொல்லைகளை நாம் மறந்துவிட வேண்டும். ஏழாவதும் எட்டாவதும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாவது வந்து இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், எப்பொழுதும் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிற எண்ணம், பயம், அச்சம் எப்பொழுதுமே நமக்குள் இருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துக்கு, புது இடத்துக்கு போனாலும் சரி, தனிப்பட்ட ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, பாதுகாப்பு கருதி எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா, செக்யூரிட்டி கேமரா வச்சுருப்பாங்க. ஆனால் பாருங்கள், இறைவன் பார்க்கிறான் அப்படின்னா இந்த உலகம் முழுவதும் இறைவனின் கண்களால் சிசிடிவி எனும் கேமரா எனும் கண்களால் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறான், நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். நாம் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அணுவளவான சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அவனுடைய பார்வையிலிருந்து தப்ப முடியாது அப்படிங்கிற அந்த பயம், அந்த அச்சம் நம்மை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது வேண்டும். எட்டாவதாக எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு எல்லா விஷயங்களிலும் ஒரு படிப்பினையும் பாடமும் சிறந்த உபதேசியுமாக இருக்கக்கூடியது மரணம் ஒன்றுதான். மரணம் என்பதுதான் ஒரு மனிதனுக்கு சிறந்த உபதேசியாகும். மரண பயம் என்பது எப்பொழுதுமே நமக்கு இருக்க வேண்டும். எந்த நிமிடமும் எந்த மனிதருக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் நிகழலாம், சம்பவிக்கலாம். அது படைத்த இறைவனுடைய கையில் தான் இருக்கின்றது. ஆகவே மரணம் பற்றிய சிந்தனை நமக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அதாவது ஐந்தாவதும் ஆறாவதாக நான் சொன்னது வந்து அவர் மரியாதைக்குரிய மௌலவி சாப் அவர்கள் சொன்னது இரண்டு விஷயங்களை நாம் மறந்துவிட வேண்டும். அதாவது நாம் பிறருக்கு செய்த உதவி, பிறர் நமக்கு செய்த கெடுதல். ஏழாவது எட்டாவதாக இரண்டு விஷயங்களை மறக்கவே கூடாது என்று சொல்கிறார். அதாவது ஏழாவது, இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற விஷயத்தை நாம் எப்பொழுதுமே மறக்காமல் நம்மளுடைய ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். எட்டாவதாக மரணம் என்பதும் நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. அது எந்த நிமிடமும் எப்பொழுதும் நம்மை வந்து சேரலாம், அடையலாம். ஆகவே இந்த 7 8 இரண்டு விஷயங்களை நாம் எப்பொழுதும் மறக்கவே கூடாது. இந்த 8 விஷயங்களை நாம் எல்லோருமே முயற்சி செய்தால் நிச்சயமாக நம்மால் கடைபிடிக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். முதல் அந்த பாடலில் சொன்ன 8 விஷயங்கள் எல்லாருக்கும் அமையதில்லை. சில குறிப்பிட்ட பேர்களுக்கு அமையும், அல்லது அமையாமலும் போகலாம், அல்லது வேறு சந்தர்ப்பங்களில் அமையலாம், வேறு படித்தரங்களில் அமையலாம். ஆனால் இந்த 8 விஷயம் என்பது நம்மளுடைய வாழ்நாளில் எப்பொழுதும் அதை கடைபிடிப்போமே ஆனால் நிச்சயமாக அந்த வாழ்வு வெற்றிக்குரிய வாழ்க்கையாக அமையும், நிம்மதிக்குரிய வாழ்க்கையாக அமையும். இம்மையிலும் மட்டுமல்ல மறுமையிலும் அந்த 8 விஷயத்துக்குண்டான கூலிகளை இறைவன் நமக்கு தந்தருள்வான் என்று நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ். இந்த பாட்காஸ்ட்டை நான் நிறைய விஷயங்களை பற்றி, நல்ல விஷயங்களை பற்றி பேச வேண்டும், பகிர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த நான் முயற்சியை எடுத்திருக்கின்றேன். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் தெரிவிங்க. இந்த கமெண்ட் செக்ஷனில் போய் சொல்லுங்கள். அது இல்லாமல் அது நீங்கள் எப்படி இந்த அளவுக்கு இதுக்கு நீங்கள் வரவேற்பு கொடுக்கிறீர்களோ அதற்கு பிறகு இது போன்ற நல்ல விஷயங்களை, நல்ல சப்ஜெக்டுகளை எடுத்து என் சிற்றறிவுக்கு தெரிந்ததை நான் இந்த பாட்காஸ்ட் மூலியமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இதில் நான் குறிப்பிட்டவற்றில் ஏதாவது தவறுகள், பிழைகள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போய் சுட்டி காட்டுங்க, திருத்திக் கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Universal Tamil மீடியாவுக்காக நான் உங்கள் அமான் யூசப். ஸ்டேட்யூன். மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், 8 இந்த விஷயங்களையும் நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். உங்களுக்கும் எனக்கும் அந்த 8 விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய நல்வாய்ப்பினை இறைவன் தந்தருள்வானாக என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Stay tuned. See you. Bye.